Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சிக்கன் டிக்கா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு chicken இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து பப்பரிக்கா பவுடர் சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் வந்து கறி மசாலா அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லா கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை வந்து அப்படியே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியேவும் வந்து நீங்கள் வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ வந்து நம்ம வந்து மசால் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு குட்டி பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வதக்கி விட்டுக்கோங்க லைட்டாக. இப்போ வந்து ஒரு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அஞ்சு பாதாம் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு டொமேட்டோ, அதாவது வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ கொஞ்சம் குக் ஆகணும், அதனால நம்ம வந்து மூடி போட்டுடலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி ஓரளவு எல்லாம் சேர்ந்து நல்லா குக் ஆயிடுச்சு. தக்காளி வந்து நல்லா மசியணும், அப்போ தான் வந்து நல்லா குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பதத்தில் வரணும், அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம வந்து இன்னொரு பேனில் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்ச சிக்கனை வந்து ஒவ்வொரு பீஸாக வந்து எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ ஒன் சைடு வந்து லைட்டாக குக் ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். இதே மாதிரி வந்து எல்லா சிக்கனையும் வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. நல்லா ரெண்டு சைடுமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வரணும், அது வரைக்கும் குக் ஆகணும். நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு அப்போ தான் டேஸ்ட்டு ஸ்லோ ஹீட்டில் வந்து குக் ஆகணும். உங்கள்கிட்ட மைக்ரோவேவ் இல்லாட்டினா ஓவன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதில் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து chicken குக் ஆகணும், அதனால் நம்ம வந்து கொஞ்சம் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து திருப்பி விட்டுறலாம் இன்னொரு சைடு. இப்போ குக் ஆகட்டும், நம்ம அதுக்குள்ளே மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஆறு நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து மூடி போட்டு மசாலா அரைச்சிடலாம். chicken பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி குக் ஆகிருக்கணும், ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி லோ ஹீட்டில் வந்து நல்லா குக் ஆகணும். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ரெடி பண்ணிடுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம மிச்சம் இருக்கிற சிக்கனையும் வந்து இதே மாதிரி பொரித்து எடுத்துடலாம். அதையும் அதே ப்ராசஸில் குக் பண்ணி எடுத்துருங்க. இப் இப்போ மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டில் வந்து ரெடியாக இருக்கணும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டர், அதாவது வந்து வெண்ணெய், அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
அதுக்கடுத்து ஒரு நாலு ஏலக்காய், க்ரீன் ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு நாலு கிராம்பு அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிரியாணி இலை அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு பட்டர் தான் வந்து ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நீங்கள் பட்டர் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஓகே, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு, அந்த டொமேட்டோ பேஸ்ட்டை அதையும் ஊற்றிடலாம். ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொதிக்கணும், பச்சை வாசனை எல்லாம் போகணும். அதனால் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு, அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து கறி மசாலா பவுட்ரு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி பவுடர் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த கறி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கறியை வந்து நல்லா அந்த மசால் கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த மாதிரி கொதிக்க விட்டுருங்க. இப்போ கஸ்தூரி மெட்டி அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொதிக்கட்டும். லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து க்ரீம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு, ஸ்மால் கப் அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை அதையும் இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. அதையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்புறம் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுடுங்க கொஞ்ச நேரம், ஒரு ஃபைவ் மினிட்ஸு. இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிரும். இது செய்கிறது கொஞ்சம் வேலை தான், ஆனால் செஞ்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு என்னோடய சிக்கன் டிக்கா மசாலா வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.